அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம் திருப்பாவையில் மூன்றாம் பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்ன லோடு கயலுகளை போதில் பொறிவண்டு கண்படுப்பம் தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் பொருள் சிறுமியரே நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன் அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாற்றி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம் இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்மாறி மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும் மழை காரணமாக வயல்களில் சென்னல் செழித்து வளரும் மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும் குவலை மலர்களில் புள்ளிகளையுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து இறங்கி கிடக்கும் வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் விளக்கம் திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான் அதிலே முதல் பத்து அடுத்த பத்து அதற்கடுத்த பத்து என மூன்று பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள் திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம் அதனால் அதை உத்தம அவதாரம் என்று போற்றுகிறாள் பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது இந்த பாடல் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நல்லதை நடக்கட்டும் நன்மையை பிறக்கட்டும் நன்றி வணக்கம்